மொபைலை சுழற்றவும். செயல்படுத்த இருமுறை தட்டுதல். செயல்கள் கிடைக்கிறது, அதை பார்க்க மூன்று விரல்களால் தட்டுதல் ஐ பயன்படுத்துங்கள்.
நீ மேக்கப் போட்டியா? அவனுக்கும் மேக்கப் போட்டு.
திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். பகிர். திசையமை மைக்ரோஃபோனை திசையமை மைக்ரோஃபோனை முடக்கு.
எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கொஞ்சோண்டு கொடுத்தாங்க.
பட்டன். கேமராவை இயக்கு. ஷார்ட்ஸ். நிறுத்து.
எனக்கு பிடிக்காது. நான்
கண்டறியப்பட்டது முக்காற்புள்ளி ஐகான் மேற்கோள் குறி மூடும் மேற்கோள் குறி.
நான் வெள்ளையா தான் இருக்கேன்.
திசை பகிர். திசை my game ஷார்ட்ஸ் வீடியோவை உருவாக்குங்கள்.
உனக்கு உள்ள பனியன் சொன்னாங்களா?
உள் பண்ணி வச்சிருக்கேன் பாப்பா, இந்த உள் பண்ணி கட்டி.
பட்டன். நிறு நேரலை.
எங்க
ஐம்பத்தேழு வினாடிகள்.
வணக்கம் வணக்கம்.
பூஜ்ஜியம் பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர், பூஜ்ஜியம் விருப்பங்கள். சிறந்த ரசிகர்கள். நேரலை அரட்டைக்கு வரவேற்கிறோம். உங்கள் தனியுரிமையை பாதுகாப்பதோடு எங்கள் சமூக வழிகாட்டுதல்களுடன் இணங்க வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளவும். மேலும் அறிக. நினைவில் கொ அரட்டை விருப்பங்கள். பட்டன். கிரியேட்டர் கருவிகள். பட்டன். பகிர். But create. Bottom sheet. வாக்கெடுப்பை தொடங்கு. கேள்விபதில் அமர்வை தொடங். இழுப்பதற்கு வாக்கெடுப்பை தொடங். பின்ஸ். யூடியூப். பகிர். திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது.
ஏம்மா அங்கே போயிட்டு
மொபைலை சுழற்றவும். மைக்ரோ கேம் ஷார்ட்ஸ். நிறுத்து. நேரலை. ஒன்று நிமிடம் மற்றும் நாற்பத்தைந்து வினாடிகள்.
இன்னைக்கு வந்து நம்ம எழுதின நாவல் மூணாவது பாகம் முழுக்கா வெளியிட்டிருக்கேன். அப்பேயால் கொண்ட மரண பயம் பாகம் மூன்று முழு வீடியோ.
ஜட்டி, பேண்டு,
நான் பனியமா
இன்னொரு சாக்ஸு, இன்னொரு பனியன் தான் போட்டிருக்கியா?
நிறுத்து.
அது மாதிரி சட்டை போட்டிருக்கியா?
ப நேரலை.
இது மாமாட்ட சொல்லியிருந்தாங்க அதான்.
திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். பகிர். பட்டன். மைக்ரோ திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது. மொபைலை சுழற்றவும். கிரியேட்டர் கருவிகள்.
வாங்கி வைமா,
அரட்டை நினைவில் கொள்ள நேரலை சிறந்த பூஜ்ஜியம் இரண்டு நிமிடங்கள் மற்றும் நாற்பத்தொன்று வினாடிகள்.
வாங்கிட்டு நம்ம சாப்பிட்டேன்.
காட்டுக்கு போடுறதெல்லாம் அதை எடுத்து.
நேரலை நிறுத்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு லைவில் சந்திக்கலாம்.
பட்டன். நேரலை நிறுத்து. பட்டன்.
நன்றி.
எனக்கு அதான்
ஸ்ட்ரீமிங்கை நிறுத்த. சரி. சரி.
எனக்கு அந்த இந்த மோதிரம்.
யூடியூப். செயல்படுத்த.